ஐயா பேராசிரியர் சிதம்பரம் அவர்களை அழைத்ததும் வந்து அருள் செய்வது அப்பன்தான் என்று பேசுமாறு அன்போடு அழைத்து என் முதல் சுற்று பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாங்க.
எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்க விடுத்த வாய்மொழிக்கு எங்கனும் வெற்றி. ஒரு அருமையான பட்டிமண்டபத்தை நடுவராக இருந்து மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் போற்றுதலுக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நடுவர் பெருந்தகை அவர்களே, ஐயா அவங்க சொன்ன மாதிரி ஞானதானம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்ங்க. ஒரு காலத்தில் நம்ம அன்னதானம் பெருசுன்னு சொன்னோம், அப்புறம் ஆடை தானம் பெருசுன்னு சொன்னோம், அப்புறம் கல்வி தானம் பெருசுன்னோம், கண் தானம் பெருசுன்னோம், அப்புறம் இரத்த தானம் பெருசுன்னோம், இப்போ உறுப்பு தானம் வரைக்கும் வந்து நிற்கிறோம்.
ஆ
இந்த எல்லா தானங்களை விட மிக உயர்ந்த ஒரு தானம் எத்தனை காலம் கடந்தாலும் உண்டு. அந்த தானத்துக்கு பெயர் நிதானம் என்று பெயர்.
அருமா அருமா ஐயா. தானத்தில் சிறந்தது. ஆ நீங்கள் வாட்டுக்கு மத்தியானம்னு சொல்லிடக்கூடாது. தானத்தில் சிறந்தது நிதானம். ஆ
பெரியவர்களே, அந்த நிதானத்தை இது போன்ற ஞானதானங்கள் தான் தர முடியும் என்பதால் மிக அருமையான விழாவை நடத்தி கொண்டிருக்க.
ஆ
இப்படி தான் ஒரு இடத்துல பேசினேங்கய்யா, எல்லா காலத்திலையும் ரொம்ப உயர்ந்த தானம் நிதானம்னு. கீழேருந்து ஒருத்தர் சொன்னார், அதை விட ஒரு பெரிய தானம் உண்டு ஒன்றுன்னார். என்னன்னு அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, சண்டை போடுற பொண்டாட்டிக்கிட்ட செய்கிற சமாதானம்னார்.
ஆஹா, உலக சமாதானம் கூட சொல்லலை.
அவரு இல்லை, மனைவி கிட்ட செய்கிற சமாதானம்னார்.
ஆ
நடுவர் அவர்களே, அவருடைய பொழப்பு அப்படி. அனைத்து பேர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல தலைப்புங்க, அழைத்தவுடன் வந்து அருள் செய்பவர் அம்மையா அப்பனா என்று கேட்டிருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, இரண்டு பேருமே அருள் செய்கிறார்கள் என்பதில் நம்ம மாற்று கருத்து இல்லை. அப்படி சொன்னோம்னா அது பொய்யா போயிடும், இல்லைன்னு சொன்னா. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் உண்டுங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எவ்வளவு பிழைகள் செய்தாலும் கூட பிழைகளுக்காக கோபித்துக் கொள்பவள் அம்மை. எவள்கள் பிழைகள் செய்தாலும் பிழைகளை பொறுத்து நமக்கு அருள்பவன் அப்பன். ரொம்ப எளிமையாக ஒரு உதாரணம் சொல்லவா? நம்ம வீடுகளில் குழந்தைங்களுக்கு அம்மா பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சில சமயங்களில் நம்ம தெரியாமல் சில தப்பை பண்ணிவிடுவோம். உடனே அந்த அம்மா இன்னமும் கொடூரமானதாக மாறிடும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? அம்மா கோவிச்சுக்கிட்டாக. அப்போ பிள்ளைகள் தெரியாமல் சின்ன சின்ன பிழைகள் செய்தால் கூட அதற்காக கோபித்து கொண்டு அவர்களை தண்டிப்பவள் அம்மா. பிழைகள் செய்தாலும் பொறுத்து கொள்பவர் அப்பா. நான் ஒரு உதாரணம் சொல்லவா? இந்த உலகத்திலங்க இந்து சமயங்கள் ஒரு பெரிய மரபு இருக்குங்க.
கோயில்களுக்கு உள்ள போகிற பொழுது செருப்பு போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறோம்.
செருப்பு.
ஆமாங்கய்யா. இப்போ ஐயா, எனக்கு ஒரு அனுபவம் உண்டு.
ஆ ஆ
ஒரு கோயிலில் ஒரு ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்காக போயிட்டு வெளியில் வந்த பொழுது என் செருப்பை யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டார். நான் ரொம்ப நேரமாக தேடுறேன்
அது அது ஒரு வேண்டுதலாக கூட இருக்கலாம் அவருக்கு. சில பேர் அப்படி வேண்டுதலோடு வருவாங்க.
ஐயா. அதில் நிறைய பேருக்கு அது வேண்டுதலாக இருக்குது. ஒரு பெரியவர் சொன்னார், என்ன தேடுறீங்கன்னார். நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, என்னுடைய செருப்பை தேடுறேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், கோயில் வாசல்ல செருப்பு துளைந்தால் நல்லது என்று அவர் சொன்னார். நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், யாருக்கு நல்லது?
ஆ
எடுத்துட்டு போன ஆளுக்கு நல்லது. ஐநூறுரூவாயை இழந்த நமக்கு தானே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நடுவர்களே, அப்புறம் பேருந்தில் வருகிற பொழுது யோசிச்சுக்கிட்டே வந்தேன். பழமொழிகள் ரொம்ப பழசு. கோயில் வாசலில் செருப்பு துளைந்தால் நல்லது என்று ஒரு பழமொழி இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. உண்மையில என்ன பழமொழியாக இருந்திருக்கணும் தெரியுங்களா? கோயில் வாசலில் செருக்கு துளைந்தால் நல்லது என்பது பழமொழியாக இருந்திருக்கணும்.
ஆ செருக்குன்னா ஆணவம். ஆ ஈ
நடுவில் யாரோ ஒரு செருப்பு தேடுறவன் எனக்கு வசதியா கோயில் வாசலில் செருப்பு துளைந்தால் நல்லது அப்படின்னு பழமொழியை மாத்திக்கிட்டான். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், கோயில் வாசலுக்கு வெளியில செருப்பை கழட்டிட்டு போயிட்டு போய் சாமியை கும்பிடணுங்கிறதான் நம்முடைய இந்து தர்மம். ஆனால் எந்த கடவுளை வணங்குவதற்காக நாம் போகிறோமோ அந்த கடவுளேயே ஒருவன் செருப்பால் மிதிக்கிறான் என்பது எவ்வளவு பெரிய பிழை.
ஆ
ஒருவன் மிதிக்கிறான், எவ்வளவு பெரிய பிழை. யாரு மிதிச்சதுன்னு உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் கதை தெரியும், அதனால நான் சொல்லலை. கண்ணப்ப நாயனார் மிதிக்கிறார் மிதிக்கிறார்.
இல்லை இல்லை, கண்ணப்ப நாயனார். ஆ
இப்ப சிவபெருமான்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டாராம், ஏப்பா உன்னை எல்லாரும் வந்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறோம், செய்யக்கூடாத ஒரு பெரிய குற்றத்தை கண்ணப்பன் செஞ்சிருக்கிறான், செருப்பால உன்னை மிதிக்கிறானேப்பா, அது உனக்கு எப்படி இருந்தது அப்படின்னாராம். இப்ப பாருங்க, சிவன் சொன்னாராம், இங்க பாருங்க, நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருந்த பொழுது முருகன் இருக்கான்ல, முருகப்பெருமான் சின்ன குழந்தையாக என்னிடம் இருந்த பொழுது அந்த முருகனை தூக்கி என் மார்புல மிதிக்க விட்டேன். அது எல்லா அப்பாவும் செய்வோம் இல்லையா, குழந்தையா இருக்கிறப்ப குழந்தையை தூக்கி மார்புல மிதிக்க விடுவான்.
ம்
குழந்தை குழந்தையா இருக்கிறப்ப மார்புல மிதிக்கலாம், வளர்ந்துட்டு தான் மிதிக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் அதை தான் செய்யறான்.
இல்லை இல்லை இல்லை, குழந்தையா இருக்கப்ப நம்ம மிதிக்க விடுவோம், வளர்ந்த பிறகு அவன் மிதிப்பான், அவ்வளோதான்.
இப்போ
ஆ
நடுவர்கள் இப்போ அவர் சொன்னாராம், முருகப்பெருமான் தன்னுடைய சின்ன அந்த சிவந்த பாதம் இருக்கு இல்லையா, குழந்தை பாதம், அந்த பாதத்தை வச்சுக்கிட்டு என் மார்புல மிதிச்சான். ஒரு தந்தையாக எனக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் அதை விட இரண்டு மடங்கு பெரிய மகிழ்ச்சி எப்பொழுது இருந்தது தெரியுமா? கண்ணப்பன் என்னை செருப்பால் மிதித்தான் இல்லையா, அப்பொழுது எனக்கு இரண்டு மடங்கு மகிழ்ச்சி இருந்தது என்று சிவன் சொன்னார்னு நான் சொல்லல, பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் சொல்லுகிறார், முருகனின் சேயடியினும் கண்ணப்பன் செருப்படி மேல் என்று இறைவன் சொன்னான் என்று சொன்னால், ஒரு சாதாரண பிழைக்கே கோபித்து கொண்டு தடுப்பவள், நம்மளை தண்டிப்பவள் அன்னை. எவ்வளவு பெரிய பிழைகள் செய்தாலும் பொறுத்து கொண்டு காப்பவன் அப்பன். அதனாலதான் மணிவாசகர் சொன்னார், சித்தத்தை சிவமாக்கி செய்வனவே தவமாக்கும் அத்தன் எனக்கு அருளியவார் யார் பெறுவார் அச்சோவே என்று அவர் பேசினார்.
ஆகா, ஆ அச்சோபதிகம்.
நீங்க நீங்க அன்போட கும்பிட்டீங்கன்னா நீங்க என்ன செஞ்சாலும் அதை அன்போடு ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பெரிய கடவுள் இந்த உலகத்துல உண்டு அப்படின்னா அது அப்பன் மட்டும்தான்.
ஆ
நடுவர்களே, அம்மை அருள் செய்வா, நான் இல்லைன்னு சொல்லலை. அம்மை என்ன செய்வா? அவள் கடவுளாக வந்து பக்தனுக்கு அருள் செய்வார். ஆனால் அப்பன் அப்படி இல்லைங்க, அவன் உறவாகவே வந்து அருள் செய்வான். தன்னை உறவாக மாத்திக்குவான். சிவனுக்கு என்ன பெரிய பெருமை தெரியுங்களா? சிவனுக்காக எந்த உறவை நீங்கள் இழக்கிறீர்களோ அந்த உறவாகவே கடவுள் வந்து நிற்பார். நீ யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெண் எப்ப சந்தோஷமா இருக்கிறா நினைச்சு பாருங்க. ஒரு பெண் எப்ப ஒரு பெண் எப்பொழுது தாயாக மாறுகிறாளோ அப்போ அவ ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறா. அதான் நம்ம பெரியவங்க பெறுகிற செல்வங்களிலேயே மிகப்பெரிய செல்வம் குழந்தை செல்வம். நாங்க ஒன்றும் இல்லைங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மாவுக்கு குழந்தையே இல்லை. அவள் ஏதாவது விசேஷங்களுக்கு போனான்னா எதுக்காக இந்த மலடியை கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டுனீங்க அப்படின்னு எல்லாரும் திட்டுவாங்க. அவள் இறந்து போகிற பொழுது ஒரு கவிதை எழுதினாங்க, நான் மரணித்ததற்கு பிறகு என் கட்டில் கால்களை உடைத்து குழந்தைகளுக்கு தொட்டில் செய்யுங்கள், தயவு செய்து என்னை எரித்து விடாதீர்கள், புதைத்து விடுங்கள், அப்பொழுதாவது என்னுடைய வயிற்றில் புழு பூச்சி உருவாகிறதா என்று பார்க்கிறேன் என்று எழுதி வச்சுட்டு இறந்து போனான்.
சார், எவ்வளோ வேதனைக்குரிய விஷயமா இருக்க.
இது ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? நம்ம கல்யாணம் ஆகிட்டா ஒரு ஆறு மாதம் ஆனால் புழு பூச்சி உண்டான்னு கேட்போமே தவிர குழந்தை உண்டான்னு கேட்கறது இல்லை. எனக்கு ரொம்ப நாள் இந்த உண்மை புரியல. ஒரு கிராமத்தோட பெரியவர் சொன்னார், புழுனா ஆம்பளை பையலாம், பூச்சினா பொம்பளை பிள்ளையாம். நான் எப்படின்னு கேட்டேன், அவர் பதில் சொல்றாரு பாருங்க. அந்த பூச்சி ரெக்கை முளைக்கிற வரைக்கும் பிறந்த இடத்துல இருக்கும், அதற்கு பிறகு பறந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும். அதனால பொம்பளை பிள்ளை பூச்சி. புழு அப்படி இல்லை, இருந்த இடத்துல இருந்தே அப்பாவை நோண்டிக்கிட்டு இருப்பான் மண்புழு மாதிரி. அதனால அவனுக்கு பேரு புழு என்று பெயர். இப்ப நினைச்சு பாருங்க, ஒரு குழந்தை பெறுவது என்பது, ஒரு குழந்தைக்கு தாயாவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம். இப்ப நீங்க காரைக்கால் அம்மையார்னு ஒரு அம்மா உண்டு இல்லையா, அந்த அம்மா ஒரு தாயாக மாற முடியாமல் போனதற்கு யார் காரணம்? சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் காரணம். உண்டா இல்லையா? ஏன்னா அந்த அம்மா ஒரு மானிட குழந்தைக்கு தாயாக மாறுறவ இல்லை, அவள் கடவுளுக்கே தாயாக மாற வேண்டும் என்று நினைத்தவர் சிவபெருமான் அப்பன். அதனால அவர் என்ன முடிவெடுக்கிறார், இந்த அம்மாவை ஒரு மானிட குழந்தைக்கு தாயாக மாற்றுவதை விட தனக்கு தாயாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பெண்ணை உயர்த்தி கொண்டு போய் உயர்ந்த இடத்தில் உட்கார வைத்து இவள் எம்மை பேணும் அம்மைகான் என்று கொண்டாடுகிற அந்த உறவு நிலை இருக்கு இல்லையா, அந்த உறவு நிலை இறைவனுக்கே உரியது. இவங்க அம்மாவில் ரெண்டு அம்மா உண்டுங்க. எல்லாருக்கும் ஒரு அம்மா தான் நாங்கள் இருக்க முடியும்.
ஆ
ஆனால் ரெண்டு அம்மா உண்டு. ஒரு அம்மா யார் தெரியுமா? குழந்தைக்கு பசிச்ச உடனே அந்த குழந்தை அழுத உடனே ஓடி வந்து பால் கொடுக்குறா இல்லையா, அவ ரெண்டாவது வகையான அம்மா. அவ செகண்ட் ரேங்க் தான், அவ ஃபர்ஸ்ட் ரேங்க் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரேங்க்ல ஒரு அம்மா உண்டு. அந்த அம்மா யார் தெரியுங்களா? குழந்தை அழுவதற்கு முன்பாகவே என் குழந்தைக்கு இந்த நிமிடத்தில் பசிக்கும் என்று தெரிந்து கொண்டு வந்து பால் கொடுக்குறாள்ல, அந்த அம்மா தான் முதல் தரமான அம்மா. இப்ப நிறைய அம்மா பாலே கொடுக்கறது இல்லை, அது வேற விஷயம். முதல் தரமான. இப்ப பாருங்க, அப்பன் யாருன்னா, அப்பன் யார் தெரியுமா? பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்குபவன். இறைவன் யார் தெரியுங்களா? இந்த என் குழந்தைக்கு பசிக்கும் தெரிஞ்சு ஓடி வந்து பால் கொடுக்குறாள்ல, அந்த அம்மாவை விட இன்னும் ஒருபடி கடவுள் உயர்வானவன் அப்பன். ஏன் உயர்வானவன் தெரியுமா? இந்த தாயாவது குழந்தை பிறந்ததற்கு பிறகுதான் என் குழந்தைக்கு இந்த நேரத்தில் பசிக்கும்னு தெரிஞ்சு பால் கொடுப்பா. ஆனா கடவுள் யார் தெரியுமா? நாம் இந்த மண்ணில் பிறப்பதற்கு முன்பாகவே மண்ணில் பிறந்ததற்கு பிறகு நமக்கு பசிக்கும் என்பதற்காக முன்கூட்டியே ஒரு தாயினுடைய மார்பில் பால் சுரக்க வைத்த கருணையாளன் இல்லையா கடவுள்.
ஆ
அதனால அவர் சொன்னார், பால் நினைந்தூட்டும் தாயினும் சிறந்தவனாக இருந்து நமக்கு அருள் செய்கிற பேரருளாளனாக இருக்கக்கூடிய பெருமைக்குரியவன் யார் தெரியுமா? இறைவன். அவன் உறவாகவும் வந்து நின்று நமக்கு அருள் செய்கிற ஆற்றல் உடையவன். நடுவர் அவர்களே, பொதுவாக பிற சமயங்களுக்கும் இந்து தர்மத்திற்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. பிற சமயங்களில் கடவுள் மனிதர்கள் அழைத்தால் தான் வருவார். இந்து தர்மத்தில் என்ன தெரியுங்களா? மனிதர்கள் அல்ல, சாதாரணமான உயிர்கள் வந்து அழைத்தால் கூட வந்து அருள் செய்கிற ஆற்றல் இருக்கு பாருங்க. இந்த மிகப்பெரிய ஆற்றலை சொல்லித் தருகிற இடம் எங்கேனா இந்து தர்மத்தினுடைய இடம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு யானைங்க, ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஒரு யானை தினந்தோறும் பெருமாளுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தது. தினந்தோறும். ஒரு நாள் பூஜை செய்யறதுக்காக குளத்துல இறங்கி ஒரு தாமரை பூவை பிடுங்குச்சு, ஒரு முதலை பிடிச்சிக்கிச்சு. உடனே அது என்ன கத்துச்சு? ஆதி மூலமேன்னு கத்துச்சு. உன்னை ஞாபகம் வச்சுங்க, ஆதி மூலமே அப்படின்னா பெருமாள், அனாதி மூலமே அப்படின்னா சிவபெருமான். அவன் ஆதியும் அந்தமும் அருட்பெரும் ஜோதி யான்பாட கேட்டையும் வாழ்தடங்கன் மாதே இன்னும் வளருதியோன் மணிவாசக பெருந்தையை கொண்டாடுறாரு இல்லைங்களா.
அரும்பெருஞ்சோதி
அவன் அனாதி மூலம், இது ஆதி மூலம். ஆதி மூலமேன்னு கத்துச்சு. உடனே எல்லாரும் இறங்கி வந்து பெருமாள் காப்பாற்றுகிறார். இந்த கதையை நிறைய பேர் கொஞ்சம் தவறுதலாக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அந்த யானை தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக கத்துச்சும்பாங்க. உண்மை அது இல்லைங்க. யானைக்கு அது முக்கியம் இல்லை. ஒரு பக்தனுக்கு கடவுள் வழிபாட்டை விட தன் உயிர் முக்கியம் இல்லை. அந்த யானை ஏன் கத்துச்சு தெரியுங்களா? இவ்வளவு நாள் இறைவனுக்கு நான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன், இன்னைக்கு அந்த வழிபாடு தடைப்படுகிறதே என்று நினைத்து கத்துனது.
ஆஹா ஆ
உடனே உடனே பெருமாள் இறங்கி வந்தோடனே என்ன பண்ணார் தெரியுமா? முதல்ல யானை கிட்ட போய் அந்த தாமரை பூவை வாங்கிக்கிட்டார். வாங்கிக்கிட்டு தான் முதலைய சம்ஹாரம் பண்ணார். முதல்ல வைகுந்தம் போயிடுச்சு. இப்போ அந்த கஜேந்திரன் அந்த யானைக்கு பேர், அந்த யானை கேட்டுதான், எப்ப அது என்ன நியாயம், இவ்வளவு நாள் வழிபாடு பண்ணது நான் தானே வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு நீ வந்து இறங்குன, சரி உன்னை கூப்பிட்டது நான் தான் கூப்பிட்டேன், எனக்கு தானே முதல்ல வைகுந்தம் கொடுத்துருக்கணும், ஆனால் எனக்கு முன்னாடி முதல்ல வைகுந்தத்துக்கு போயிடுச்சு, இது என்னப்பான்னு கேட்டதான். அப்போ பெருமாள் ஒரு அருமையான ஒரு பதில் சொன்னாராம் பாருங்க. இதுதான் நம்ம கற்றுக்க வேண்டிய பதில். இந்த பட்டிமன்றத்துடைய பயன் அதுதான். அவர் என்ன பதில் சொன்னாராம், இங்கே பாரு, அந்த நீ என்ன பண்ணுன, ஆதி மூலமேன்னு ஏன் காலை பிடிச்ச, ஆனால் முதல்ல இருக்கு இல்லையா, அது என் பக்தனாகிய உன்னுடைய காலை பிடிச்சது. உன்னை ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னுடைய காலை பிடிப்பவர்களை விட என் பக்தனுடைய காலை யார் பிடிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் முதலில் வைகுந்தம் என்று சொல்லி தன்னை இறக்கி கொண்டு தன் பக்தனை மேலேத்தி நிற்கக்கூடிய பெருமையுடைய கடவுளாக இருப்பது அம்மை இல்லை, அது அப்பனாகத்தான் இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய வாதம். நடுவர் அவர்களே,
அதில் அதில் இன்னொன்று கூட, அவர் அப்படியே சக்கரத்தை விட்டார், அந்த முதலையுடைய நாக்கு துண்டாக போயிடுச்சும்பாங்க. ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா? டிஸ்கவரி சேனல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், முதலைக்கு நாக்கு கிடையாது, அதை அப்படியே வாங்கி எல்லாத்தையும் முழுங்கும். இப்போ நம்ம கதையோட பொருத்தி பாருங்களேன், புராண கதையில் அவர் நாக்கை வெட்டுறாருங்கிறோம். இன்றைக்கி பார்க்குற போது அதனுடைய நாக்கு இப்படியான நம் நம்மளை மாதிரியான நாக்கு அது கிடையாது. அப்போ புராணங்கள் சொல்லுகின்ற செய்தி ஒரு கதையோடு சொல்லப்படுது, ஆனால் அது உண்மையாக இருக்கிறது. ஏன்னா நம்ம கேள்வி கேட்கறதுக்கு ஆளுங்க நூறு நூறு ஆள் இருப்பாங்க, அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியும்னு. என்ன அழகாக சொல்கிறாரு பாருங்க, என்னை காட்டிலும் என் பக்தன், அந்த பக்தனுக்கு ஏதாவது ஆபத்துன்னா நான் முதல்ல என்ன செய்வேன்? பக்தனை தான் காப்பாற்றுவேன். ஆ
அம்மையினுடைய அருளுக்கும் அப்பனுடைய அருளுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறது. அம்மை நம்மை வருத்தி கொண்டு வழிபட்டால் பயன் தருவாள், அருள் தருவாள். அப்பன் தன்னை வருத்தி கொண்டு வந்து நமக்கு பயன் தருவான். ரெண்டு வேறுபாடு இருக்கு நடுவர்களே.
இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
நடுவர்களே, இப்ப நம்ம விரதம் இருந்து கஷ்டப்பட்டு எல்லா துன்பங்களையும் அனுபவித்து அம்மையை வேண்டினால் அவ வந்து நமக்கு அருள் தருவா.
ஆ ஆ
ஆனா சிவபெருமான் அப்படி இல்லை. அவரை நீங்க கஷ்டப்பட வேண்டாம், உங்களுக்கு அருள் செய்வதற்காக தன்னையே வருத்தி கொண்டு பூமியில் வந்து அடி வாங்கி அருள் செய்கிற பேரருள் இருக்குல்ல, அந்த அருள் அப்பனுடைய அருள்.
எப்படி?
யாருக்காக அடி வாங்கினார்? மணிவாசகருக்காக அடி வாங்கினார். ரொம்ப அழகா
மாணிக்கவாசக பெருமான். ஆ
பின்னாடி சோப்ரா சுவாமியில் ஒருத்தர் சொன்னார், எதுக்காக அடி வாங்கினார்?
நமக்கு எல்லாம் தெரியும், திருவாசகத்துக்காக அடி வாங்கினார். என்னென்ன பண்ணினார்னார், என்னென்ன பண்ணினார்? இறைவன் மதுரை மாநகரில் வந்து குதிரை வைத்தார். நீற்றொழில் மேனியில் மாற்றடிப்பட்டார். இந்த திருவெண்ணீர் இருக்கு இல்லைங்க, திருநீர் அணிந்திருக்கக்கூடிய அந்த மேனியில பாண்டிய மன்னனுடைய பிரம்பால் அடிபட்டால். அது மட்டும் இல்லைங்க, மதுரையினுடைய மண்ணை தன் தலையில் சுமந்த பெருமை, எந்த மண்ணை படைத்தாரோ அந்த மண்ணை தன் தலையில் சுமந்த பெருமை பக்தனுக்காக சிவபெருமானுக்கு உண்டென்று சொன்னால், நம்மை வருத்தி அருள் தருகிற அம்மையை விட தன்னை வருத்தி கொண்டு நமக்கு அருள் செய்து போற்றுகிற அப்பன் இருக்கிறாரே, அவர்தான் இந்த உலகத்தினுடைய அருள் செய்கிற கடவுள், முதன்மை கடவுளாக நிற்பவர். ஐயா, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, கோயில் கடவுள் உண்டு கடவுள் இல்லை அப்படின்லாம் சொன்னீங்க இல்லைங்க. சொல்றவங்களும் உண்டு, சொல்லாதவங்களும் உண்டு. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான உண்மை தெரியுமா? மணிவாசகர் ஒரு விஷயம் சொன்னாருங்க. கோயில் சுடுகாடு கொள்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியேன் காணேடி அப்படின்னு ஒரு பாட்டுங்க. திருவாசகத்தில் ஒரு பாட்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க கோயில் சுடுகாடுன்னு சொன்னா, அப்படி சொல்ல மாட்டேன். எப்படி சொல்லுவீங்களா? சிவபெருமான் சொல்றார், நான் ரெண்டு இடத்துல இருக்கிறேன். ஒன்று கோயிலில் இருக்கிறேன், இன்னொன்று சுடுகாட்டில் இருக்கிறேன். இங்கே பாரு, கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நீ கோயிலுக்கு வேணா வர முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பையனும் சுடுகாட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. எல்லா பையனும் எங்கே வந்துதான் ஆகணும், அங்கே அங்கே வந்துதான் ஆகணும்.
கட்டாயம் அங்கே வந்து தான் ஆகணும். அதனால தான் நீங்கள் திருநெல்வேலி பக்கமெல்லாம் சிவபெருமானுக்கு பேர் என்ன தெரியுமா? சுடலை மாடன். சுடலை மாடுன்னு என்ன அர்த்தம்? சுடலை. சுடலைங்கிறது அவர் சொல்கிற சுடும் காடு, இடும் காடு, இடுகாடு, சுடும் காடு, சுடுகாடு. அதான் சுடலை மாயன். ஆ
நடுவர் அவர்களே, நீங்கள் அம்மையை கூட ஏமாத்திரலாம், ஆனால் அப்பனை ஏமாத்தாம போறதுங்கிறது சாத்தியமே இல்லை. நடுவர்களே, நான் இப்படி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அம்மைக்கும் அப்பனுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறதுங்க. அம்மை பக்தனை பக்தனாக வைத்துக்கொண்டு அருள் செய்வாள். அப்பன் அப்படி இல்லை, தன் இடத்திற்கு உயர்த்தி அருள் செய்வார். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா? ரெண்டு முதலாளி இருந்தாங்கங்க. ரெண்டு வேலைக்காரங்க போய் வேலையில் சேர்ந்தாங்க. ஒரு முதலாளி ரொம்ப நல்லவர். தனக்கு கீழே வேலை பார்க்குறவன் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக வீடு கட்டி கொடுத்தார், கார் வாங்கி கொடுத்தார், பிள்ளைங்களை நல்ல இடத்துல படிக்க வச்சார், ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டார். அவர் நல்ல முதலாளி. ரெண்டாவதாக ஒரு முதலாளி இருந்தார். அவர் யார் தெரியுங்களா? முதல் முதலாளி மாதிரி அவர் இல்லை, இவரை விட அவர் ரொம்ப நல்லவர். அவர் எந்த அளவுக்கு நல்லவர் தெரியுங்களா? அந்த தான் வேலை பார்க்குற அந்த தொழிலாளி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வீடு காரெல்லாம் அவர் வாங்கி கொடுக்கல, தன்னுடைய பிசினஸ்ல அவரையும் ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கிட்டார்.
ஆ
அப்ப முதல் முதலாளி முதலாளியாக இருந்து தொழிலாளியை தொழிலாளியாக வைத்திருந்தார். இது அம்மையினுடைய அருள். இரண்டாவது முதலாளி யாரு தெரியுங்களா? தனக்கிட்ட வேலை பார்த்த தொழிலாளியை தொழிலாளியாக வைத்துக் கொள்ளாமல் அவரையும் முதலாளியாக மாற்றி தனக்கு சமமாக பாவித்தார்.
சபாஸ்.
ஆ
இப்படி தனக்கு சமமான இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துவது யார் தெரியுமா? சிவபெருமான் தான் நிறுத்துவார். நீங்க அவரை வணங்குனீங்கன்னா அவர் உங்களை சிவமாக மாற்றுவார். இதை நான் சொல்லல.
ஆ
இப்ப நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், வழிபாடுன்னு என்ன நினைக்கிறோம்? கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறோம்னு நினைக்கிறோம்ல. அப்படி இல்லை. மணிவாசகர் சொல், இதை புரிஞ்சுங்க. மணிவாசகர் ரொம்ப அழகா சொன்னார். இங்க பாருங்க, கோயில்ல போய் கருவறையில் இருக்க கடவுளை கும்பிடுறதுக்கு பேர் சாமி கும்பிடுறது இல்லைங்க. கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே கடவுள் மனசுல வந்துடணும், சிந்தைக்குள்ள வந்துடணும். கோயிலுக்கு போனதுக்கு பின்னாடி மனசுக்குள்ள சிந்தனையில் எந்த கடவுள் இருக்கிறாரோ அந்த கடவுளைத்தான் கருவறையில பார்த்து கும்பிடணுமே தவிர கருவறையில் இருக்கிற கடவுளை அவ்வளவு சீக்கிரம் மனசுக்குள்ள கொண்டு வந்துட முடியவே முடியாது. இந்த கடவுள் அங்கே இருக்கிறார் நினைக்கணும். அப்ப முதல்ல கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி மனசுல வந்துடணும். ரெண்டாவது, நம்ம மனதில் இருக்கிற கடவுளை கருவறையில் பார்க்கணும். வழிபாட்டினுடைய உச்சம் எது தெரியுமா? இதுதான் வழிபாடு. கடவுளே நான் தான் என்று உணரணும்.
ஆ நான் கடவுள் படம் பார்த்தோம்ல, அதான்.
இதுதான் வழிபாடோட உச்சம்.
ஆ
ஐயா பாரதி சொன்னார், தெய்வம் நீ என்று உணர்ன்னு சொன்னாருங்களா?
ஆ
இதுதான் நிலை. இதை நான் சொல்லலைங்க, உங்களைத்தான் கடவுள் என்கிற உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிற பெருமை அருளாற்றல் யாருக்கு உண்டுனா சிவபெருமானுக்குத்தான் உண்டு. மணிவாசகர் சொன்னார், தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா யார்கொள் சதுரர், அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதென்பால், சிந்தையே கோயில் கொண்ட சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய். நீ என்கிட்ட வந்துட்டப்பா, நான் இதற்கு இளன் ஒரு கைமாறே என்று கொண்டாடுகிறார் என்றால் பக்தனை பக்தனாகவே வைத்து அவனுக்கு அருள் செய்கிற அம்மையை விட பக்தனை சிவமாகவே மாற்றி அருள் செய்கிற பேர் அருள் ஆற்றல் யாருக்கு உண்டு தெரியுங்களா? அப்பனுக்குத்தான் உண்டு. அதனாலதான் அப்பனை நாம் சுப்பனாகவும் சேர்த்து கொண்டாடுகிறோம். கிராமங்கள் ஒரு பழமொழி உண்டுல, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை என்று கொண்டு.
வை ம்
ஐயா நான் ஒண்ணு இல்லைங்க, ஒரு செய்தியோட நிறைவு செய்யுங்க. இங்க நடந்த நிகழ்வுங்க, அதை சொல்லணுங்கய்யா. நம்ம திருவண்ணாமலை இருக்கு இல்லைங்களே, அருணாச்சலேஸ்வரர். அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஒரு அற்புதம் நிகழ்ந்ததுங்க. பிரபுதேவ மகாராஜான்னு ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருந்த வரலாறுங்க. பிரபுதேவ மகாராஜான்னு ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருந்த காலம். நம்ம எல்லாம் வாக்கிற்கு உயர்ந்தவர் என்று கொண்டாடுகிறோம் இல்லைங்களே அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாதர் இருந்த இடம் அந்த இடம். அவருக்கும் சம்பந்தாண்டவன் ஒருத்தனுக்கு இடையில ஒரு பிரச்சனை வருது. சம்பந்தாண்டவன் சக்தி உபாசகன், அருணகிரிநாதர் அப்பனாக இருக்கிற முருகப்பெருமான கொண்டாடுறவர். இப்ப இந்த சம்பந்தாண்டவன் இந்த பிரபுதேவ மகாராஜாட்ட போய் சொன்னா, அருணகிரிநாதரை விட நான் தான் ரொம்ப பெரிய ஆள், பக்தியில நான் தான் சிறப்பு. இப்ப அவர் கேட்டார், எப்படி சொல்றேனார். இவன் சொன்னா, என்னுடைய மந்திர உச்சாரணத்தின் மூலமாக சக்தியை இங்கே நான் வர வைக்க முடியும்.
அவன் ஒரு மந்திரவாதி, முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ப சம்பந்தாண்டான்கிறவன் தீய சக்திகளை பூரா கொண்டு வந்து வச்சுக்கிடுவான், எது வேணாலும் செஞ்சு காட்டுவான். அப்படி ஆள். ஆ
அருணகிரிநாதர் முருகனை கொண்டுட்டு வர முடியுமான்னு சபதம் போட்டான். இப்ப பாருங்க, சம்பந்தாண்டவன் சக்தி உச்சாடனம் பண்றான், அருணகிரிநாதர் முருகப்பெருமான வேண்டார். முருகப்பெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? நேர ஓடி போய் அம்பாள்ல மடியில உட்காந்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டார். அந்த அம்மா மறந்துட்டா, வர்ற அந்த இதையே அவன் மறந்துட்டா. இப்ப அருணகிரிநாத சுவாமிகள் முருகன் மேல பாடுறார். ஐயா சொன்ன மாதிரி அவன் தீய சக்திகள் உடையவங்கிறதுனால அவன் என்ன பண்ணா, முருகனை வர முடியாம தடுக்கிறதுக்கு மந்திரம் சொன்னான்.
ஆ
உடனே அருணகிரிநாதர் என்ன பண்ணா, அதல சேதடனார் அபிநவ மீதாட மயிலும், அந்த பாட்டு பெருசு சொல்ல நேரம் இல்லை, மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேண்டும் என்று அருணகிரிநாத சுவாமிகள் நிறைவு செய்தார். இந்த திருவண்ணாமலையில் அம்பாளை உச்சாடனம் செய்தவனை விட அப்பனை உச்சாடம் செய்த அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் நேரடியாக வந்து காட்சி கொடுத்தார் என்பதுதான் இந்த மண்ணினுடைய வரலாறு. நடுவர் அவர்களே, அதனால் அம்மையின் அருள் குறை அல்ல. நான் நான்கு செய்திகளை நடுவர் அவர்களே சொல்லி இருக்கிறேன். ஒன்று, பிழை செய்தால் கோபிப்பவள் அன்னை, என்ன பிழை செய்தாலும் பொறுத்து கொண்டு அருள் செய்பவன் அப்பன்.
ஒன்று.
இரண்டாவது, அம்மை பக்தனை பக்தனாகவே வைத்து அருள் செய்பவர். ஆனால் அப்பன் இருக்கிறானே அவன் உறவாக வந்து நிற்பவன். மூன்றாவது, அடியவனை அடியவனாக வைத்து அருள் செய்வதை விட அவனை தன் நிலைக்கு சிவமாகவே மாற்றி அருள் செய்கிற அந்த அருளாற்றல் இருக்கிறதே, அது அப்பனுடைய அருளாற்றல். அருணகிரிநாதர் சுவாமிகள் வாழ்விலும் அதுதான் நிகழ்ந்தது என்பதாக சொல்லி, அப்பன் ஆணையிட்டதால் அம்மை வந்து ஞானப்பால் கொடுத்தாள். அப்ப கூட அப்பன் தான் ஆணையிட்டது. அந்த
நீங்கள் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கூட விட மாட்டீங்க போல் இருக்கே. ஆ
நடுவர் அவர்களே, அந்த ஞானசம்பந்த பெருமானுடைய பெயரை வைத்திருக்கக்கூடிய நீங்கள் நிச்சயமாக அப்பன் என்கிற தீர்ப்பைத்தான் தருவீர்கள் என்று சொல்லி, இங்கே இருக்கிற அப்பன்கள் எல்லாம் ஒரு முறை கைதட்டுங்கள்.
ஆ ஆ
உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? எல்லா பெண்களும் தான் ஜெயிப்பதை விட தன் கணவன் ஜெயிப்பதைத்தான் விரும்புவார்கள். அதனால் பெண்களும் சேர்ந்து கைதட்டுங்கள். எங்கள் வெற்றி உங்களுடைய வெற்றி என்பதாக சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா. அதனால தான் கல்யாணம் ஆகி போய் கொஞ்ச நாளில் போன உடனே கேட்பாங்க, இந்த வீடு மதுரையா சிதம்பரமானு ஒரு கேள்வி கேட்பாங்க. தெரியுமா? இந்த ஊர் பக்கம் உண்டா அப்படி? எங்கள் ஊர் பக்கம் கேட்பாங்க, மதுரையா சிதம்பரமான்னு அர்த்தம். மதுரைன்னா அந்த வீட்டில் அம்மா சொன்னா தான் எல்லாம், சிதம்பரம்னா ஐயா சொன்னா தான் எல்லாம். மதுரையா சிதம்பரமான்னு கேட்பேன். சில பேருக்கு சொல்ல தெரியாமல் காட்பாடி அப்படின்றாங்க. யாரா அவன், நான் என்ன கேட்குறேன் நீ என்ன சொல்கிற அப்படின்னு. அது பாருங்க, சிதம்பரம் இல்லையா, அதனால் தாங்கள் அப்பனுக்கே சொல்ல வேண்டும்னார். நல்ல பேராசிரியருக்குரிய தகுதியோடு பட்டிமன்றம் இப்படி தாங்க இருக்கணும். நம்ம வந்தால் என்ன என்ன கேட்குறோம், என்ன சொல்லணும்.
அம்மையை குறை சொல்லவே இல்லை, அப்பனின் பெருமையை சொல்கிறப்ப அந்த அப்பன் எப்படி இருக்கிறார். கண்ணப்ப நாயனாருடைய இப்போ சமீபத்தில் ஒரு தெலுங்கு படம் வந்திருக்குங்க, தமிழ்லேயும் வந்துருச்சு, கண்ணப்பா அந்த படத்தோட பேர். அந்த கண்ணப்பா மோகன் பாபுங்கிற தெலுங்கு நடிகருடைய பையன்தான் அதில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறார். இந்த படத்தில் இந்த படம் முழுக்கவே என்ன தெரியுங்களா, அந்த கண்ணப்ப நாயனாருடைய கதையை தான் சொல்கிறாங்க. அந்த வேட்டையாடி கொண்டிருந்த தின்னப்பன் என்ற கண்ணப்பன் எப்படி சாமி கும்பிடுறதுன்னு தெரியாமல் கண்ணை தோண்டி, அதெல்லாம் வேணும்னே அவர் அப்படி ஒரு ஓரமாக வச்சுட்டார். கண்ணை தோண்டி அப்பிட்டார். கண்ணில் ரத்தம் வர்றப்ப, ரெண்டாவது கண்ணில் ரத்தம் வர்றப்ப ஒரு யோசனை வந்துச்சு. முத கண்ணை இந்த கண்ணை வச்சு பார்த்துட்டோம், ரெண்டாவது கண்ணை அப்புறத்துக்கு பதிலாக மூக்குல அப்பிட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு அந்த காலை கொண்டு போய் அந்த கண்ணு மேலே வச்சுக்கிட்டாராமுங்க. மற்றபடி அவர் செருப்பு கழட்டினார் அதெல்லாம் இல்லை. அப்படியே அன்பு அதிகமான போது அங்கே என்ன, அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அதையும் கூட அவர் ஏற்றுக்கொண்டார். முருகன் மிதிச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. பாருங்க, சிவபெருமான் சொன்ன வார்த்தை, என்னுடைய குழந்தை முருகன் என் மீது கால் கொண்டு மிதித்ததைப் போல இருந்தது என்று ஏற்றுக்கொண்டார் அவர். அதே போல தன்னளவுக்கு உயர்த்தணும், தன்னை வருத்தணும்னு நினைக்க மாட்டார். இவர் போய் வருத்தப்படுவார். எப்படி பாண்டிய மன்னன் என்ன பண்ணா, அந்த யாருடைய வேலை நிற்கிது, தண்ணியை அடைக்க வேண்டியது, அந்த வந்திக்கிழவி, வந்திக்கிழவியை பிடிச்ச அடி. அவங்க சொன்னாங்க, மந்திரி சொன்னாங்க, ஒரு ஆளை போட்டிருந்தாங்க, அவன் எங்கே இந்த சாப்பிட்டு தூங்குறான், கூட்டுவாடா. வந்தோடனே பெரம்பு வச்சு ஒரு அடி. அந்த அடி சிவபெருமான் மேலே மட்டும் படலைங்க, அடித்த பாண்டிய மன்னன் மீது பட்டது, மந்திரி மீது பட்டது, யானை குதிரை தாய் எல்லார் மேலேயும் பட்டது. இந்த கதையை நான் வகுப்பில் சொன்னேங்க. எப்பயும் போல் சில பேர் எந்திரிச்சு கேள்வி கேட்பான்ல, எல்லார் மேலேயும் படிச்சாயா? ஆமாம். அதுக்கு முதல்ல அவர் அந்த வந்திக்கிழவிட்ட புட்டு வாங்கி தின்னார்ல, ஆமாம். அந்த புட்டு எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டான். அடி எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, புட்டு எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சா? சேர்ந்துச்சுப்பா. திருவிளையாடல் புராணத்தை எழுதிய நம்முடைய பரஞ்சோதி முனிவர் சொல்லியிருக்காரு, அது அனைவருக்கும் போய் சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்கார். தான் அடி வாங்கிட்டு மாணிக்க வாசகரை காப்பாற்றிய அந்த பெருமை சிவபெருமானுக்கு தான் உண்டு. அதனால தான் உன்னை ஒருவன் கல்லால் அடித்தான் சாக்கிய நாயனார், வில்லால் அடித்தான் அர்ஜுனன், எந்த அடி அடித்தாலும் நீ தாங்கிட்டியப்பா அப்படின்னு உன் உடம்பெல்லாம் தழும்பா இருக்கே, என் உடம்புல நோய் இருக்குன்னு உன்னையே பார்க்க வந்தேன், ஆனால் உன் உடம்பெல்லாம் தழும்பா இருக்கே, நான் என்ன செய்யட்டும்னு ஒரு அடியார் கேட்குறாருங்க. ரொம்ப அற்புதமாக பேசியிருக்காரு. அவருக்கு நம்முடைய அருமையான பாராட்டை சொல்லி.